சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருட்கருணையினால மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தலைப்பு சகல பாவங்களையும் தீர்க்கும் காலபைரவாஷ்டமி. இந்த காலபைரவ அஷ்டமி அப்படின்றது என்னன்னா, கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணபக்ஷம்னா தேய்பிறை அப்படின்னு அர்த்தம். அந்த தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி, 8வது நாள் அமாவாசை முடிந்து வர்றதும் ஒரு அஷ்டமின்னு சொல்லுவாங்க. 8வது நாள் வர்றது பௌர்ணமி முடிந்து வர்றதும் 8வது நாள் அஷ்டமின்னு சொல்லுவாங்க. இதுல சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் அப்படின்றது அதை பிரிப்பாங்க. அதுல கிருஷ்ணபக்ஷம்னா தேய்பிறை, சுக்லபக்ஷம்னா வளர்பிறை. இந்த தேய்பிறையில வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியில நம்ம காசி நகரத்துல மகாபைரவர் தோன்றினார் அப்படின்னு சொல்லி காசி புராணங்கள் சொல்லுது. அந்த புராணத்துல சொல்ல போனா நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் ஆளக்கூடிய வல்லமையோட சிவபெருமானுடைய ஒரு சக்தியா அந்த மகாபைரவர் காசி நகரத்துல கங்கை நதி கரையில தோன்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சுவாமியை போய் ஒரு முறையாவது தரிசனம் செய்துட்டு வர்றவங்களுக்கு வாழ்க்கையில மரண பயம் அப்படின்றதே கிடையாது. அது மட்டும் இல்லாம சத்துருக்கள்னு சொல்லக்கூடிய எதிரிகளால எந்த விதமான தொந்தரவும் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மகிமைகளை கொண்ட ஒரு தெய்வமா இருக்கக்கூடிய கால பைரவருக்கு நம்ம தென்னகம்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல எல்லா சிவாலயங்களையும் சன்னதி உண்டு. ஏன்னா அந்த ஆலயத்தினுடைய காவல் தெய்வமாவே அவர்தான் இருப்பார். அவருக்கு சமஸ்கிருதத்துல பேர் என்னன்னா கஷேத்திர பாலகர் அப்படின்னு பேர். கஷேத்திரம்னா கோவில், பாலகர்னா அதை காக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அந்த கோவிலையே காக்கிறது அவர்தான். அது மட்டும் இல்லாம எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கி, எல்லா விதமான பாவங்களையும் நீக்கி, நமக்கு சகல விதமான சக்திகளையும் வரங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கலியுக தெய்வமா இருக்கிறவர் பைரவர்னு சொல்லுவாங்க. அந்த பைரவருக்கு அந்த அஷ்டமி திதியில விசேஷமான முறையில அபிஷேகம் செய்து விசேஷமான முறையில சந்தன காப்போ விபூதி காப்போ அன்னைக்கு சாப்பிடுவாங்க கண்டிப்பா. ஏன்னா அவருடைய பிறந்த நாளாச்சு அன்னைக்கு. அந்த நாள்ல சிறப்பா செய்வாங்க. அதுல உங்களால முடிந்தது அபிஷேகத்துக்கு பாலோ தயிரோ அப்படி இல்லைன்னா குங்குமம். ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேக பொருட்கள்னா சாதாரணமா எல்லாம் அந்த நவாபிஷேகம்னு சொல்லிட்டு அந்த 9 விதமான பொருட்கள் தான் செய்வாங்க. ஆனா பைரவருக்கு மட்டுமே அந்த குங்குமத்தால ரத்த வர்ணத்துல ரத்தாபிஷேகம் மாதிரி அந்த குங்குமத்தை கரைச்சி அபிஷேகம் பண்றது வழக்கம். வேற எந்த சுவாமிக்கு செய்வாங்க பழக்கம் கிடையாது. வடநாட்டுலதான் அந்த பழக்கம் உண்டு. ரத்தத்தாலேயே கூட அபிஷேகம் பண்றாங்க. ஆனால் அந்த குங்குமத்தால அபிஷேகம் செய்யக்கூடியது நம்ம அன்னைக்கு அந்த குங்குமத்தை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்தா நம்மளுடைய கடன் பிரச்சனைகளும் தீராத வியாதிகளும் தீரும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆகையினால அன்னைக்கு அந்த குங்குமத்தால அபிஷேகம் செய்து சிவப்பு நிறத்துல பட்டோ அப்படி இல்லைன்னா காட்டன் துணியோ அவருக்கு ஒரு துண்டு வாங்கி அது கூட செவ்வரளி பூவும் செவ்வாழை பழமும் வெத்தலை பாக்கோட வச்சு நைவேத்தியம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாம கண் திருஷ்டி ஓமல் பிரச்சனைகள் நிறைய இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு ஒரு பூசணிக்காயை வாங்கிட்டு வந்து நம்ம பைரவர்கிட்ட பாதத்துல வச்சு பூஜை பண்ணி வாங்கிட்டு போய் அதை அறுத்து வாசல்ல வைக்கும் போது நம்மளுடைய திருஷ்டிகள் எல்லாமே கழிந்து அதனால ஓமலால வரக்கூடியது கண் திருஷ்டியால வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் குறைந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அப்பேற்பட்ட அந்த பூசணிக்காய், ஏன்னா திருஷ்டி அப்படின்னாலே கூஷ்மாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லக்கூடிய அதை பலி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு எருமைக்கு சமமான ஒரு பொருள் அந்த பூசணிக்காய். அதை பலியிடும் போது சகல விதமான திருஷ்டி கோளாறுகளும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த தடியங்காய் அப்படின்னு சொல்லி கூட அதுக்கு பேர் சொல்ற வழக்கம் உண்டு. அந்த காயை அன்னைக்கு சுவாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி கொண்டு போய் நம்ம வீட்டுல திருஷ்டிக்கு பயன்படுத்தலாம். தீபம் ஏத்தும் போது சிவப்பு நிற திரியால 2 தீபம், ஒத்தையா ஏத்தக்கூடாது, 2 தீபம் ஏத்தணும். அந்த ஏற்றக்கூடிய விளக்குல ஒரு 5ஓ 8ஓ இல்ல 9 அப்படின்னு சொல்லி எண்ணி வெண்கடுகு வாங்கிட்டு வந்து அந்த தீபத்திலேயே போட்டு விளக்கு ஏத்தணும். அது இன்னும் சிறப்பு. சில பேர் மிளகு கூட சேர்த்து ஏத்துவாங்க. மிளகு சேர்க்கலாம், ஆனா வெண்கடும்பு தான் உத்தமம். அந்த வெண்கடுகு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அவருக்கு. அதனால அன்னைக்கு அதெல்லாம் செய்யறது ரொம்ப விசேஷம். சாம்பிராணி போடும்போது கூட அந்த சாம்பிராணியில வெண்கடுகு வாங்கிட்டு வந்து கலந்து அதையும் சேர்த்து நம்ம வீட்டுல உபயோகிச்சோம்னா திருஷ்டி கோளாறுகள் எல்லாம் நீங்கிடும். அதனால அந்த திருஷ்டிக்கு கோளாறுகளுக்கெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு பொருளா இருக்கிறது இந்த வெண்கடுகு. அந்த வெண்கடுகு யாருக்கு பிடித்தமானதுன்னா அந்த மகா பைரவருக்கு பிடித்தமானது. ஆகையினால அந்த அஷ்டமி காலத்துல அதை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கே போயிட்டு நம்ம அஷ்டமியா இருக்கே அப்படின்னு சொல்லலாம் பார்க்க கூடாது. சுவாமி கிட்ட வந்து இங்க பூஜை பண்ணி எடுத்துட்டு போன அந்த பொருளை, அந்த பூசணிக்காயை அன்னைக்கே சுத்தி உடைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இங்க முடிச்சுட்டு கூட வீட்லயும் போயிட்டு அதே போல நல்லெண்ணெய் தீபம் 2 தீபம் ஏத்தி அதுலயும் வெண்கடுகு போட்டு வீட்டுல விளக்கு ஏத்தலாம். அது மட்டும் இல்லாம வெண்கடுகு வைக்கும்போது அந்த வாசம் படுற இடத்துல பூச்சி பொட்டுகள் எதுவுமே உள்ள அண்டாது. ஏன்னா அவர் தான் காவல் தெய்வமாச்சே. எந்த விதமான தீய சக்தியும் மட்டும் இல்ல, துர்சக்திகள் மட்டும் இல்ல, உயிர் வாழக்கூடிய நச்சு வச்சிருக்கக்கூடிய விஷஜீவிகள் அது எதுவுமே வந்து வீட்டுக்குள்ள நுழையாத மாதிரியும் பாத்துக்குமா அந்த வெண்கடுகு. ஆகையினால் அதை பயன்படுத்த ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்பேற்பட்ட அந்த கால பைரவ அஷ்டமி நன்னாள்ல எல்லாரும் அந்த சிவாலயத்துல இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த பைரவரை போய் தரிசனம் செய்து எல்லா விதமான சௌபாகியங்களும் நலனும் பெறணும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.